Hello friends, குவைத்தில் மீண்டும் ஒரு துயர சம்பவம். கடந்த ஆண்டு இதேபோல் ஒரு பில்டிங்கில் தீப்பிடித்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இறந்து போனார்கள். அதுபோல் இந்த ஆண்டும் இன்று ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூன் ஆரம்பித்த இந்த ஒன்றாந்தேதி அதிகாலை நாலு மணி போல் ஒரு பில்டிங்கில் fire ஏற்பட்டிருக்கு. அந்த ஃபயரை பார்த்து அதிலேருந்து தப்பிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு பேர் குதிச்சிருக்காங்க. அதில் உடல் கருகிய குதித்தவங்கள ஒரு மூணு பேர் ஸ்பாட் அவுட் ஆகியிருக்காங்க. இந்த தீ எதனால் எப்படி ஏற்பட்டதுன்னு தெரியல. இது வரைக்கும் ஐந்து பேருக்கு மேலே இறந்துருக்கதா சொல்லியிருக்காங்க. இன்னும் மேலும் எத்தனை பேர் இறந்துருப்பாங்க என்னென்னு போக போக தான் தெரியும். அது இல்லாமல் நிறைய பேர் காயப்பட்டிருக்காங்க. இது போல் தீ கடந்த ஆண்டும் மங்காஃபில் அப்படின்னு சொல்கிற இடத்துல ஏற்பட்டு அது ஒரு இந்தியன் கம்பெனி அக்கமடேஷன், அதாவது தங்கியிருக்க இடம் அப்படிங்கிறனால அதில் மேக்சிமம் நாற்பத்தெட்டு பேர் இந்தியர்களே இறந்துருந்தாங்க. அதில் அதிகமான மலையாளிகள், அந்த மலையாள அவங்களோட கம்பெனிங்கிறனால அதில் மலையாளிஸுக்கு தான் அதிகமாக இறந்துருந்தாங்க. இப்போ இந்த ரிக்கா அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த பில்டிங்கில் ஏற்பட்ட தீ விபத்தில் இன்னும் முழுமையாக எத்தனை பேர் இறந்தாங்கங்கிறது தெரியல. இது குவைத்தில் அடிக்கடி நடக்கிற ஒரு வழக்கமான ஒரு நிகழ்ச்சி போல் ஆகிவிட்டது. இதற்கு முக்கிய காரணம் பில்டிங்கில் வந்து ஸ்பேஸ் இல்லாமல் ரொம்ப நெருக்கமாக தங்கியிருக்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு போன கடந்த தீ விபத்துலேயே அது முடிந்ததுக்கப்புறம் நிறைய செக்கிங் நடத்தி ஒவ்வொரு பில்டிங்லேயும் வந்து தகுந்த ஸ்பேஸ் இருக்கணும், இடைவெளி இருக்கணும், காத்தோட்டம் இருக்கணும், அடைச்சி அடைச்சி எல்லா இடத்தையும் அடைச்சி ரூம் தடுத்துருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செக்கிங்லாம் நடந்துச்சு. அதுபோல் நடந்து செக்கிங் நடந்து ரொம்ப இடைஞ்சலான இக்கட்டான இடத்துலலாம் வந்து உள்ள இதெல்லாம் அடைச்சி உடச்சி எடுக்க சொல்லி எடுத்து காத்தோட்டமாக ஃப்ரீயாக இருக்க சொல்லி செஞ்சுருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா மீண்டும் அது போல் ஆயிருக்குது. இது கடந்த வருஷம் அந்த மங்காஃபில் ஏற்பட்ட தீ விபத்து முடிஞ்சதுக்கப்புறம் போலீஸ் வந்து ஒவ்வொரு பில்டிங்லேயும் வந்து போய் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. பாருங்கள், ஒரு எந்த அளவுக்கு இடைஞ்சலாக அப்படியே உள்ளே போகுது. இது இத்தனைக்கு எல்லாம் நல்ல பில்டிங், ஆனால் அதுக்குள்ளே வந்து ஸ்பாட்டிஷன் நிறைய தடுத்து தடுத்து ரூம் ரூமாக தடுத்து விட்ருவாங்க. அதில் வந்து காத்தோட்டமே இல்லாமல் இப்போ இந்த இடத்துல ஏதாவது ஒரு தீ விபத்து ஆயிடுச்சு அப்படின்னா இவங்கெல்லாம் டக்குன்னு ஏஞ்சி வெளியே வரத்துக்கு முடியாது. இதே நைட் நேரத்தில் தூங்கிட்டு இருக்க நேரத்தில் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு தீ பட்டிருக்குங்கிறதே தெரியறதுக்குள்ளாரையே மன மனப்படன்னு எல்லா இடமும் தீ பிடிச்சிக்கும். அவங்க எங்கிட்டு பாதை, அதில் புகை மட்டும் ஆயிடுச்சுன்னா பாதை எங்கிட்ட இருக்குது, நம்ம எப்படி வெளியே போகணும், படிய படிக்கட்டு எங்கிட்ட இருக்குது, லிஃப்ட் எங்கிட்ட இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி அவங்க வெளியே வரதுக்குள்ளாரையே பெரிய சிரமமாயிடும். இல்லை அப்படின்னா அந்த ஜன்னல் வழியாக குதிக்கிறேன்னு சொல்லி குதிச்சாங்கன்னா அது ஹைட் அதிகமாக இருந்ததுன்னா கீழே குதிச்சாங்கன்னா கண்டிப்பாக இறந்துருவாங்க. அந்த அளவுக்கு பிரச்சனையாக இருக்குது. இது போல் இது தொடர்கதையாக இருக்குது. இதுக்கு ஒரு வீடியோ எப்போ பிறக்கும்னு தெரியல. இன்ஷால்லா எல்லோரும் ப்ரே பண்ணுங்கள். நாம் பி சேஃபாக இருப்போம். சேஃபாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். தகுந்த காற்றோட்ட வசதியுடன் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். Thanks for வாட்சிங். நாம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.